அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தாறு. சிற்றினம் சேராமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நாநூற்று ஐம்பத்தொன்று சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்துவிடும். அறமற்றவரைச் சுற்றமென சூழும் சிறுமை குணத்தவரை பெருமையுடையோர் அஞ்சி விலகுவர். நாநூற்று ஐம்பத்திரண்டு நிலத்தியல்பான் நீர்தெரிந் தற்றாகும் மாந்தர் கினத்தியல்ப தாகும் அறிவு. நிலத்தின் தன்மையால் நீரின் தன்மை மாறுவது போல சேருமினத்தைச் சார்ந்துள்ளது மனிதரறிவு. நாநூற்று ஐம்பத்தி மூன்று மனத்தானாம் மாந்தர் புணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படுஞ் சொல். மனதைச் சார்ந்தது மக்களின் உணர்வு, சுற்றத்தைச் சார்ந்தது தன்னை அடையாளம் காணப்படும் சொல். நாநூற்று ஐம்பத்தி நான்கு மனத்துள்ளது போலக் காட்டி ஒருவர் கினத்துள தாகும் அறிவு. மனதை ஒத்திருப்பது போல தெரிந்தாலும் ஒருவருக்கு சார்ந்துள்ள இனத்தை ஒத்ததே அறிவு. நாநூற்று ஐம்பத்தைந்து மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். உள்ளத் தூய்மை செயலில் நன்மை இரண்டும் சார்ந்துள்ள இனநலனைப் பற்றுக்கோடாகக் கொண்டு வரும். நாநூற்று ஐம்பத்தாறு மனந்தூயார்க் கெச்சநன் றாகும் இனந்தூயார்க் கில்லைநன் றாகா வினை. நல்ல மனமுள்ளவருக்கு மக்கட்பேறு நன்கு அமையும், நல்ல இனத்தவருக்கு நன்றாகாத செயலில்லை. நாநூற்று ஐம்பத்தேழு மனநலம் மன்னுயிர் காக்கம் இனநலம் எல்லாப் புகழுந் தரும். மனநலம் உலகுயிர்களுக்கு உயர்வையும் இனநலம் அனைத்துப் புகழையும் தரும். நாநூற்று ஐம்பத்தெட்டு மனநலம் நன்குடைய ராயினுஞ் சான்றோர்க் கினநலம் ஏமாப் புடைத்து. மனநலம் நன்றாக இருந்தாலும் சான்றோர்க்கு இனநலமே பாதுகாப்பைக் கொடுக்கும். நாநூற்று ஐம்பத்தொன்பது மனநலத்தி னாகும் மறுமைமற் றஃதும் இனநலத்தி னேமாப் புடைத்து. மனநலத்தால் உண்டாகும் சொர்க்கமடையும் இன்பம் இனத்தின் நலத்தாலேயே காக்கப்படும். நாநூற்று அறுபது நல்லினத்தி நூங்குந் துணையில்லை தீயினத்தின் அல்லற் படுப்பதூஉம் இல். நல்லினத்தைவிட மேலான துணையில்லை, தீயினத்தைவிட துன்பம் தருவதும் இல்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.